வணக்கம். Tamil puyal சேனலுக்கு உங்களை நாங்கள் வரவேற்கின்றோம். தற்போது நாம் இருப்பது கோயம்பேடு பேருந்து நிலையம். இங்கே இரண்டு பெயர் பலகைகளை பார்க்கின்றோம். ஒன்று கலைஞர் மு. கருணாநிதி அவர்களால் 1999ஆம் ஆண்டு உருப்பெற்றது. அடுத்த பெயர் பலகை 2002ஆம் ஆண்டு ஜெயலலிதா அவர்கள் முதல்வராக இருந்தபொழுது தொடங்கப்பட்டது. இப்போது நாம் உள்ளே சென்று பார்ப்போம். முன்பே நாம் பார்த்தது மாநகர பேருந்துகள் நிற்கும் இடம். அதை கடந்து உள்ளே சென்றால் மிக பிரம்மாண்டமான அந்த பேருந்து நிலையத்தை நாம் பார்க்கின்றோம். தற்போது இந்த பேருந்து நிலையமானது பெயர் மாற்றம் செய்யப்பட்டு எம்ஜிஆர் பேருந்து நிலையம் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இதன் உள்ளே பாருங்கள், இது எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கிறது என்பதை நாம் காணலாம். ஆசியாவிலேயே மிக பெரிய பேருந்து நிலையம் இது. இங்கே தற்பொழுது மக்கள் கூட்டம் அதிகமாக இல்லை, பேருந்துகளும் அதிகமாக வருவது கிடையாது. அதற்கு காரணம், கிளாம்பாக்கத்தில் புதிய பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையமானது அதிமுக ஆட்சி காலத்தில் உருப்பெற்று கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று தற்பொழுது திமுக ஆட்சியில் தொடங்கப்பட்டு சிறப்பாக செயல்பட்டு வருகின்றது. இங்கிருந்து அந்த பேருந்து நிலையத்திலிருந்து தான் தற்பொழுது பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. ஆகவே இந்த கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் தற்போது மக்கள் கூட்டம் அதிகமின்றி பேருந்துகளும் அதிகமின்றி வெறிச்சோடியே காணப்படுகின்றது. பயணிகள் மிக குறைவான அளவிலேயே இங்கு காணப்படுகின்றார்கள். 20 ஆண்டுகள் பணி செய்த இந்த பேருந்து நிலையமானது தன்னுடைய பணியை நிறுத்தி கொள்ளக்கூடிய நேரம் வந்துவிட்டது. அது தெரியாமல் மிக கம்பீரமாக காட்சியளித்து கொண்டிருக்கிறது இந்த பேருந்து நிலையம். இங்கு அனைத்து வசதிகளும் இந்த பேருந்து நிலையத்தில் உண்டு. தங்கும் அறைகள், மருந்தகம் மற்றும் மருத்துவமனை ஆகிய அனைத்து வசதிகளும் இந்த பேருந்து நிலையத்தில் உள்ளன. இதனுடைய வெளிப்புறமாக பார்த்தால் மாநகர பேருந்துகள் நிற்கும் இடம் காணப்படுகின்றது. அங்கே அழகிய பேருந்துகள், சாய்தள பேருந்துகள், குளிர்சாதன வசதி பொருத்தப்பட்ட பேருந்துகள் என தானியங்கி கதவுகளை கொண்ட பேருந்துகள் மிகச்சிறப்பான முறையிலே இயங்கி வருகின்றது. அங்கே மேலே பாலம் இருப்பதை பாருங்கள். அது மெட்ரோ ரயில் நிலையம். அதற்கு அருகிலேயே கோயம்பேடு மெட்ரோ ரயில் நிலையம் காணப்படுகிறது. பேருந்தினுடைய உள்ளே பாருங்கள். இங்கே அனைத்து பேருந்துகளுக்கும் தானியங்கி கதவுகள் பொருத்தப்பட்டிருக்கின்றன. மிகச்சிறப்பான முறையிலே மாநகர பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இந்த பேருந்து நிலையம் தன்னுடைய பணியை நிறுத்தி கொண்டாலும் இதனுடைய நினைவுகள் என்றென்றும் பயணிகளுடைய நெஞ்சில் நீங்கா இடம்பெற்றிருக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.